இப்போ இவர் சொன்னார்ல திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரே ஒரு உதாரணம் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். 2016 தேர்தல் பிரச்சாரத்தில் ஸ்டாலின் ஒரு அதிமுக அமைச்சரை பற்றி இப்படி பேசுகிறார். இந்த மாவட்டத்தில் இருந்தார் ஒரு அமைச்சர், அவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே 15 முறை அமைச்சரவை மாற்றினப்போ இவரை மட்டும் மாற்றலை, அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த அமைச்சராக இருந்தார். ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக, அதைவிட சசிகலாவுக்கு நெருக்கமாக, அதைவிட இளவரசிக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் அவர். இடையிலே அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம் என்று சொல்லப்போ அந்த பட்டியலில் இவரும் இருந்தாருங்க. இவர்கிட்ட கேளு, இவர் பேரு இருந்துச்சுங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக அவருடைய தம்பி இந்த ஊர் மாவட்டத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்து, கட்டுப்பாடுன்னா கொள்ளையடிக்கிறது இல்லை, ஊழல் செய்கிறது, லஞ்சம் வாங்கிறது, இதையெல்லாம் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளித்தலை தொகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நன்றாக தெரியும். யார் தெரியுமா அவர்? செந்தில் பாலாஜி. அனில் பாலாஜி. அந்த செந்தில் பாலாஜி இப்போ திமுக இருக்காரு. தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் என்ன பேசினார் தெரியுமா? திமுக ஆட்சிக்கு வந்து முதல்வராக ஸ்டாலின் கையெழுத்து போட்ட அடுத்த நொடியே மாட்டு வண்டி உரிமையாளர்கள் ஆற்றுக்குள் இறங்கி மணலை அள்ளலாம், அதை யாரும் தடுக்க முடியாது. அப்படி தடுக்கும் அதிகாரிகள் இங்கே யாரும் பதவியில் இருக்க முடியாது. இப்போ நம்ம இந்த குடும்பத்தோடு எடுத்துக்கலாம்னு பார்த்தேன், ஆனால் இது ஊழலோடு எடுத்துக்கிறது தான் சரின்னு தோன்றுறது. இந்த துபாய் பயணம் இருக்க கருணாநிதி எப்பவுமே கொஞ்சம் இலைமறைவு காய்மறைவாக பண்ணுவார். அதிகாரிகள் மூலமாக காரியம் பண்ணுவார், அட்வைசர் மூலமாக காரியம் பண்ணுவார், தன்னுடைய பிஎஸ்ஓ மூலமாக காரியம் பண்ணுவார். அதெல்லாம் இல்லை, டைரெக்டாக அதிகாரிகளை யாரும் அனுப்பலை அங்கே போய் பேரம் பேசுறதுக்கு. குடும்பத்தினர் போனார்கள், சபரீசன் போனார், உதயநிதி போனார். அந்த குடும்பத்தை ஆடிட்டர் எதுக்காக போவார்னு எனக்கு தெரியாதா? அரசாங்கத்தினுடைய விவகாரத்துக்கு ஆடிட்டர் எதுக்கு? உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். சுவிட்சர்லாண்டில் இப்போ கருப்பு பணம் குறைந்து அந்த கருப்பு பணம் முழுவதுமாக துபாய்க்கு ஷிஃப்ட் ஆகியிருக்கிறது 2017. இப்போ புது சுவிட்சர்லாண்டு துபாய் தான். துபாயில் ஒரு குந்துமணி தங்கம் கூட கிடையாது. $28 பில்லியன் கோல்டு எக்ஸ்போர்ட்ஸ் அவங்க தான் பண்ணுறாங்க. எங்கிருந்து கோல்டு வருகிறது என்று தெரியாது. தவறான பிளட் கோல்டு என்று கூறுகிறார். அதில் தான் கேரளா அரசாங்கம் சிக்கி இருக்கிறது. அதுக்கு முக்கியமான மனிதர் தான் அந்த யூசுப் அலி, லூலு குரூப். அதோட நீங்கள் ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்துக்கு பேரம் பேசி ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு எல்லோரும் எதிரியும் அதை இவர் போகிறதுக்கு முன்னாலேயே ஃபோட்டோ வந்தாச்சு. இதை விட ஒரு அநியாயமான ஒரு ஆட்சி முறை. தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லை, எதிர்கட்சிக்கு முதுகெலும்பே இல்லை. ஒரே ஒரு ஆள் கேட்டது இவர் தான். ஆனால் நீங்கள் பணத்தை கொண்டு போனீங்களான்னு கேட்டார். இல்லை கொண்டு வந்தீங்களான்னு கேட்டார். தொலைச்சிடுவோம் 24 மணி நேரத்தில் நோட்டீஸ் கொடுத்தாங்க, கொடுங்க அப்படின்னு சொன்னேன். நான் சிதம்பரத்துக்கு சொன்னேன், நீங்கள் மான நஷ்ட வழக்கு போடுங்க அப்படின்னு. போடலை. மாறன்னு மான நஷ்ட வழக்கு போடுங்க அப்படின்னு போடலை. நான் அதுக்கு பதில் கொடுத்தேன், மானம் இருந்தால் தானே நஷ்டம், அதனால் போடலை அப்படின்னு. ஆன்மீகத்தை எதிர்க்க முடியாத ஆன்மீகத்தை கட்டிக்கிறாங்க இப்போ போய். இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி சொல்லுவார், இந்த ஆஸ்திகன் நாஸ்திகனா நாஸ்திகன் ஆஸ்திகனா வரும்போது ரொம்ப ஆபத்தானது. ராவணன் நாஸ்திகன் ஆஸ்திகனா வந்து தான் சீதையை அபகரித்தான். அதனால ஹிந்து மதத்தில் யார் நாஸ்திகனோ அவனோட நேரடியாக போரிட முடியும். யார் நாஸ்திகன் ஆஸ்திகன் வேஷத்தில் வருகிறானோ அவங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால இப்போ திமுக என்ன செய்கிறார்கள், ஆன்மீகத்தையும் ஆஸ்திகத்தையும் கடவுளையும் திமுகவால் எதிர்க்க முடியாத நிலை ஏன் வந்திருக்கிறது என்றால், 1970களில் நான் மாணவனாக இருந்தேன். விபூதி இட்டுக்கொண்டு பள்ளிக்கூடம் போக முடியாது, மானத்தை வாங்குவார்கள், அவ்வளவு கேவலமாக பேசுவார்கள். தமிழகமும் நாத்திகமும் தமிழக அரசியலும் ஒன்றி இருந்தது. அன்றைக்கு காங்கிரஸ் கூட இதை எதிர்த்து பேச முடியாத ஒரு நிலை. தமிழகம் மாறிவிட்டது. தமிழக சமுதாயம் இருக்கிறது, அது ஆன்மீகத்தோடு ஒன்றிவிட்டது. இன்றைக்கு அரசியல் பிரிந்து விட்டது. இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு கூட்டம் வர வேண்டும் என்றால் அதுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். கோவிலுக்கு மாத்திரம்தான் லட்சக்கணக்கில் வராங்க மக்கள். அதனால் அங்கே போய் நிற்க வேண்டும். இவங்க ஃபோட்டோ அங்கே இருக்கணும், இவங்க அவங்க ட்ரஸ்டியாக இருக்கணும். கூட்டம் வருகிற இடத்துக்கு தானே இவங்க போவாங்க, இவங்க வர இடத்துக்கு கூட்டம் வரலையே. அதனால இப்போ புது நாத்திகர்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கார, பட்டப்பட்டியா விபூதி இதை போட்டுண்டு ஒரு காலத்தில் கருணாநிதி எதிர போயிருந்தா இவர் என்ன சொல்லியிருப்பார்னு பார்த்தேன் நான். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு குங்குமம் இட்டு வந்ததுக்காக நெத்தியில் காயம் பட்டு விட்டதா, ரத்தம் இருக்கிறதே என்று கேட்டார் அவர். அதிலிருந்து நிலைமை மாற காரணம் தமிழகம் மாறிவிட்டது. அதனால ஆன்மீகம் அதுதான் திமுகவுக்கு முதல் எதிரி, அடுத்தது பிஜேபி, அடுத்தது தான் மத்திய அரசு. சரித்திரம் நமக்கு தெரிய வேண்டும். 2006 ஐக்கிய முன்னணி கூட்டணி, அதாவது திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து அமைத்த கூட்டணி மத்திய அரசு ஆட்சி செய்யும் பொழுது தமிழ்லையும் அரசியல் சாசனம் இருக்க வேண்டும், ஹிந்தியில் இருக்கு, தமிழ்லையும் இருக்க வேண்டும் என்று கேட்டு அந்த அரசியல் சாசனத்தை தமிழில் மொழிபெயர்க்கும் பொறுப்பை தனக்கு வேண்டும் என்று கேட்டு திமுக அரசு வாங்கி அந்த பொறுப்பை அது நிறைவேற்றும் பொழுது அதில் மத்திய அரசை யூனியன் அப்படின்றத ஒன்றியம் என்று போட்டார்கள். அதிலேயே உள்நோக்கம்.
அதை யாரும் பார்க்க முடியாது. தமிழ்நாட்டிலேருந்து வெளியில் தமிழ் சரியா இல்லையான்னு சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது. அரசியல் சாசனத்தையே படிக்காதவர்கள் எப்படி தமிழ் அரசியல் சாசனத்தை தமிழ்நாட்டில் படிக்க போகிறார்கள்? அதனால ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை 2006 போட்டார்கள். ஆனால் கருணாநிதி அதை பற்றி பேசலை. ஏன்னா அவருக்கே தெரியாது அதில் போட்டிருக்கணும். அதை யாரோ எடுத்து கொடுத்து இது ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பு போல இவரை பேச வைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ பேசுவதை கொஞ்சம் குறைச்சிருக்கார், ஏன்னு தெரியல. இந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துவது தேச விரோதங்கிறத விட மத்திய அரசை கொஞ்சம் மட்டம் தட்டி அதை பஞ்சாயத்து மாதிரி ஆக்குகிற ஒரு மனநிலை இருக்குது தெரியுமா? இது ரொம்ப கீழ்த்தரமான மனநிலை. அது ரொம்ப நாளாகவே 70 வருஷமாக அது இருக்கிறதுனால இன்றைக்கு மாறப்போவதில்லை. அதனால் மத்திய அரசினுடைய தன்மையோ அதனுடைய அதிகாரமோ அதனுடைய குணமோ மாறப்போவதில்லை. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எவ்வளோ நாளைக்கு பேசுகிறாங்களோ பேச, இப்போ திராவிட மாடல் ஆட்சியை பற்றி எவ்வளோ நாளைக்கு பேச போகிறாங்கன்னு பார்க்கலாம். இது இந்த நீட் தீர்மானம் இருக்கிறத இதை விட ஒரு மோசடி அரசியலே இருக்க முடியாது. நீட் என்பது நாடாளுமன்றத்தின் கையிலிருந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் ரொம்ப நாளாகிவிட்டது. 2017 தமிழக அரசு கெஞ்சி கூத்தாடி ஒரு ஆண்டு மாத்திரம் இந்த நீட்டிலிருந்து விதிவிலக்கு கொடுங்கன்னு கேட்ட பொழுது அதற்கு சட்டம் பாஸ் பண்ணி இதே மாதிரி தான் மசோதா மத்திய அரசுக்கு போய் மத்திய அரசு அதை பரிந்துரைத்து அது சட்டமாகி உச்சநீதிமன்றத்துக்கு போகும்பொழுது உச்சநீதிமன்றத்தில் கைகூப்பி வேண்டினார்கள், இனிமேல் வரமாட்டார்கள், இத்துடன் சரி. ஏனென்றால் நாடு முழுவதும் ஒரு முறை இருக்கிறது, அந்த முறையில் தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் விதிவிலக்கு அளிக்க முடியாது. விதிவிலக்கு அளித்தால் தமிழ்நாட்டிலிருந்து மருத்துவர்கள் வெளியில் போக முடியுமா? வெளிநாட்டுக்கு போக முடியுமா? நாட்டுக்குள்ளேயே போக முடியுமா? இந்த மாதிரி ஒரு நிலைமையில இதை மாத்திரம் ஒரு பெரிய தீவாக ஆக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் சொல்லி, இது கடைசி முறையாக நாங்கள் கூறுகிறோம், இனிமே எங்கள் கிட்ட வரக்கூடாது. ஏனென்றால் இது ஒரு மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, இந்திய கூட்டு முறையினுடைய ஒரு தீர்மானம் இது, இதை மாற்றக்கூடாது என்று கூறி அப்பவே முடித்து விட்டார்கள்.
மோடி ஐயா சொல்வது மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி ஒரு பேப்பர். மலையாளம் எடுக்கிறீங்கன்னா ஒரு பேப்பர் மலையாளம் கூட வரும். உருது எடுக்கிறீங்களா உருது வரும். பிரெஞ்சு எடுக்கிறீங்களா ஒரு பேப்பர் பிரெஞ்சில் வரும். நீங்க படிக்கிற பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாம் 5ஆம் வகுப்பு வரை தமிழ்ல மட்டும்தான் இருப்போம். 5லிருந்து 8ஆம் வகுப்பு வரை தமிழ்ல இருப்பதற்கான முயற்சி எடுக்கணும். மிச்சதெல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கணும். ஆங்கிலத்தில் தான் பிசிக்ஸ் இருக்கும், ஆங்கிலத்தில் தான் கெமிஸ்ட்ரி இருக்கும், எல்லாம் ஆங்கிலத்தில் தான் இருக்கும். ஒரே ஒரு பேப்பர், ஒரே ஒரு மூன்றாவது பேப்பர் ஒரு மலையாளமோ தெலுங்கோ ஹிந்தியோ ஒரு பேப்பராக கூட வரும். அதை குழப்பி இல்லை நீங்கள் ஹிந்தியை திணிக்க பார்க்குறீங்க, மற்ற மொழியை திணிக்க பார்க்குறீங்க. அப்போ நம்ம குழந்தைங்க எல்லா சப்ஜெக்டையும் ஒரு புது மொழியில் படிக்கிறாங்க. எல்லா சப்ஜெக்டும் படிக்கலீங்க, ஒரே ஒரு சப்ஜெக்டை ஒரே ஒரு மொழியில் லாங்குவேஜ் பேப்பராக படிக்கிறது தான் மூன்றாவது மொழி. உலகமே மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு முதலமைச்சர் இவ்வளவு பேசுகிறாங்க. சரி, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வெஸ்ட் பெங்கால், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு 4 மாநிலத்தடுத்து 4 மாநில முதலமைச்சர்கிட்ட பேசி உங்க மாநிலத்தில் மூன்றாவது மொழியா தமிழை வைங்க, அப்ப தமிழ்நாட்டிலே எத்தனை பேருக்கு தமிழ் படித்தவர்களுக்கு அரசு பள்ளியிலே பணிபுரிவதற்கு இந்தியாவில் வாய்ப்பு கிடைக்கும். இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. வெஸ்ட் பெங்காலில், கேரளாவில், கர்நாடகாவில் இவங்க எல்லாம் போய் அங்கே தமிழ் பாடத்தை நடத்தலாம். நம்முடைய மாநிலத்தில் ஒரு பேப்பர் மலையாளமோ பெங்காலியோ கன்னடமோ ஒன்றை வைங்க, அங்கே இருப்பவர்கள் இங்கே வருவாங்கல்ல. அதனால் எதற்காக மக்களை குழப்பி குழப்பி ஹிந்தியை திணிக்கிறாங்க? ஹிந்தி யார் திணிக்கிறாங்க? யார் ஹிந்தியை திணிப்பதாக சொன்னாங்க? எங்கேயும் கிடையாது. அரசியல் தலைவர்கள் முதல்ல கண்ணாடியை பார்க்கணும். அவர்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம். அவங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும், அவங்க பிள்ளைங்க மேலே மேலே போகணும், அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் போஸ்ட் அடித்து ஒட்டணும், கோந்து எடுத்துட்டு சுத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு தமிழகத்திலே ஒரு டிராமா போடுறாங்க, டிராமா போடுறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நல்ல சட்டையை போட்டுட்டு அரசு பள்ளி மாணவர்களோடு கிரிக்கெட் ஆடிட்டு தோனி மாதிரி ஆடுறாருன்னு அவரே ட்வீட் போட்டு அது பெருமை இல்லை. அவர் பையனை பிரெஞ்சில் படிக்க வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மூன்றாவது மொழியை டினை பண்றாருலங்க. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நாங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு தமிழகத்தில் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியை விட அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால தமிழகத்தில் இருமொழி கொள்கை தோற்றுவிட்டது என்பது வெட்ட வெளிச்சமாக நிரூபணமாக இருக்கிறது. வெட்ட வெளிச்சமாக நிரூபணம். அவங்களுடைய தலைவரை சொல்ல அறிஞர் அண்ணா அவர்கள் 1967 ஏப்ரல் மாதம் கணையாளியில் அவர் சொல்லலையா, எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் மூன்று மொழி கொள்கையை ஏற்க ஆரம்பித்து விட்டால் தமிழகம் நாங்களும் ஏற்றுக்கொள்வோம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1967 ஏப்ரலில் சொன்னார். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலமும் மூன்று மொழி கொள்கையை ஏற்றிருக்கின்றார். கேரளால தமிழ் மொழி டெக்ஸ்ட் புக் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்து கேரளா மாநிலத்தில் அவன் தமிழை வளர்க்குறான், நாம எங்க தமிழை வளர்க்குறோம்? என்ன தெள்ள தெளிவாக சொன்னோம். ஏசர் ரிப்போர்ட் எந்த பேரா படிக்க சொன்னாங்க? 2ஆம் வகுப்புல 3ஆம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? 5ஆம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? 8ஆம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? எத்தனை பேர் 8ஆம் வகுப்புல ஒரு தமிழ் பேராவை படிக்க முடியாம எத்தனை பேர் தடுமாறுறாங்க? இதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்தி கூட்டணி சும்மா எல்லாம் சேர்ந்து எனக்கு மூன்றாவது மொழி வேண்டாம் வேண்டாம்னா பால் படுறவங்க நம்முடைய குழந்தைகள். இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியை விட அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுடைய கல்வி குறிப்பு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி அசம்பிளியில் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்லிருந்து எடுக்கப்பட்ட குறிப்பில் 52 லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியிலும் 56 லட்சம் மாணவர்கள் தனியார் பள்ளியிலும் படிக்கிறாங்க. ஸோ தனியார் பள்ளி மாணவர்கள் அதிகம். அதில் சிபிஎஸ்சியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் ஹிந்தி படிக்கிறாங்க.
மெட்ரிகுலேஷனில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நம்மக்கிட்ட தவறான ஒரு எண்ணம் இருக்குது. தமிழ்நாட்டில் நம்ம மெட்ரிகுலேஷன் படிக்கிறோம் அப்படின்னா அதிலும் தமிழில் தான் படிக்கிறோம் அப்படின்னு. தமிழகத்தை பொறுத்தவரை யாராவது மெட்ரிகுலேஷன் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்கேயுமே தமிழ் மொழி என்பது கட்டாயமாக இல்லை. தமிழக மெட்ரிகுலேஷனை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷனல் லாங்குவேஜ் என்னென்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு இருக்குது, அரபிக் இருக்குது, மலையாளம் இருக்குது, கன்னடா இருக்குது, ஹிந்தி இருக்குது, குஜராத்தி இருக்குது, சான்ஸ்கிரிட் இருக்குது, ஃப்ரெஞ்சு இருக்குது, உருது இருக்குது. அதாவது ஆங்கில மொழியில் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிக்கக்கூடியவங்களுக்கு இது போன்ற பல ஆப்ஷன்ஸ் அங்கே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது 56 லட்சம் குழந்தைகள் அவங்க வேற ஒரு ஸ்ட்ரீமில் போயிட்டு இருக்கிறாங்க. 52 லட்சம் அரசு பள்ளி மாணவர்களை மட்டும் கட்டாயப்படுத்தி இல்லை நீ வந்து இரண்டு மொழியில மட்டும்தான் படிக்கணும், ஆங்கிலமும் தமிழும் என்று சொல்லி கொண்டிருக்கின்றோம். அதனால் என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு ஆண்டுமே அரசு பள்ளியிலிருந்து தனியார் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் அதிகமாகறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிரைவேட் ஸ்கூல் மார்க்கெட் 30,000 கோடி ரூபா மார்க்கெட்டுங்க. நீங்கள் கணக்கு போட்டால் தெரியும். 56 லட்சம் குழந்தைங்க, ஒருத்தருக்கு ஒரு ஃபீஸ் போட்டு வேன் ஃபீஸ், அந்த மார்க்கெட்டை ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா இல்லாட்டி இன்னைக்கு திமுக காரர் தான் தனியார் பள்ளி கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கார். முதல்ல பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தார் அண்ணன் பிடி அரசுகுமார் அவர்கள். அவர் 68 லட்சம் கணக்கு சொல்றார். நான் தமிழ்நாட்டு அரசினுடைய அரசு குறிப்பின்படி 56 லட்சம் சொல்றேன். அண்ணன் அரசுகுமார் அவர்கள் ஒரு விழாவில் இல்ல 68 லட்சம் பேர் தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க. இன்னைக்கு அவர்கிட்ட போய் கேளுங்க, இது எவ்வளவு பெரிய மார்க்கெட், 30,000 கோடி ரூபா மார்க்கெட். வேன் ஃபீஸ்ல இருந்து, ஸ்கூல் ட்ரெஸ்ல இருந்து, ஷூல இருந்து இன்னைக்கு எல்லாருமே தனியார் பள்ளியை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு அரசு பள்ளியில் இருமொழி கொள்கையை வச்சிருக்கிறாங்களா நான் கேட்க வேண்டியது முதல் கேள்வி. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை பொறுத்தவரை தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். ஹிந்தி எங்கேயும் திணிக்கப்படவில்லை, ஹிந்தி எங்கேயும் யாரும் திணிக்க மாட்டார். பிரதமர் அவங்க சொல்றது முதல் கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் 1968, இரண்டாவது கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் 1986, புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் 2019-20. புதிய கல்விக் கொள்கையில் நம்முடைய பிரதமர்கிட்ட ரிப்போர்ட் போகும் பொழுது, கஸ்தூர் ரங்கன் ஐயா தலைமையில் அந்த நியூ எஜுகேஷன் பாலிசி ரிப்போர்ட்டை கொடுக்கும் பொழுது அதில் எல்லோரும் கட்டாயமாக 3 மொழி படிக்கணும். ஒரு மொழி நம்முடைய தாய்மொழியாக இருக்கணும், இரண்டாவது ஆங்கிலமாக இருக்கணும், மூன்றாவது கட்டாய ஹிந்தியாக இருக்க வேண்டும் என்று இருந்துச்சு. அப்படித்தான் முதல் இரண்டு லாங்குவேஜ் பாலிசி அப்படித்தான் இருந்துச்சு. அதை பிரதமர் அவர்கள் ஜூன் 3, 2019 அதை மாற்றி முதல் மொழியாக தாய்மொழியை படிக்கணும், இரண்டாவது மொழியாக ஆங்கில மொழியை படிக்கணும், மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிக்க வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் சொன்னார். அதான் அன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையாக இருக்கு. ஆனால் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக ஆளுங்கட்சியில் அமைச்சர்களாக இருக்கிறவங்க, இல்லை ஹிந்தியை திணிக்கிறாங்க, மும்மொழி கொள்கை என்றால் ஹிந்தி ஹிந்தி என்கிற தவறான ஒரு பிரச்சாரத்தை வைக்கிறாங்க.